இந்தியாவில் எல்லா மதத்தினரும் மத வேறுபாடு இல்லாமல் தான் எல்லா துறைகள்லையும் சகஜமாக இருக்காங்க. அப்படிதான் தமிழ் சினிமாவும். நம்ம தமிழ் சினிமாவில் முஸ்லீம் மதத்தை சார்ந்த நடிகர்கள் யாரெல்லாம் இருக்காங்கன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆர்யா என்கிற ஜம்ஷத், ராஜ்கிரண் என்கிற மொஹிதீன் அப்துல் காதர், சலீம் கவுஸ், ஷாம் என்கிற ஷம்ஷுதீன் இப்ராஹிம், அஜ்மல் அமீர், ரோஷன் பஷீர், சமீர் தத்தானி, சத்யா என்கிற சாஹிர், மன்சூர் அலிகான், அப்பாஸ், ரியாஸ் கான், கொச்சின் அனிஃபா, மம்முட்டி, ரஹ்மான், நாசர், துல்கர் சல்மான். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.